பெரிய பெரிய ஆளுங்களாம் இருக்காங்க. அவங்களெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாமா உங்களுக்கு? அப்படின்னா நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அந்த பெரிய மனுஷன் யாராலும் காமிப்போம். பாவே, நீ அபிலாம் போய் எத்துங்க போடுங்க, டான்ஸ் ஆடுங்க. வாங்க போய்
கட்டுங்க
இருங்க, அங்கே போ அங்கே போ அங்கே போ
எது எப்படி
அங்கே போங்க. ரெடி ஒன் டூ த்ரீ. எட்ட போங்க, எட்ட போங்க, மேலே இருங்க, மேலே இருங்க.
இப்படி அப்புறம் இருடா யோகித் வா.
எத்திங்க கெத்திங்கன்னுங்க. எப்படி எப்படி? ரெடி ஒன் டூ த்ரீ செய் பாவே.
போதும் போதும்.
டேய், லைவ் ஓடுது. நித்யாசிங்க, நித்யாசிங்க, அது லைவ்ல ஓடித்துறா, அது வரும் உங்களுக்கு.
எங்க
தம்பி வந்து போறான், தம்பி வந்து போறான்.
சரி
கூப்பிடுறான். எங்க இப்ப எங்களெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்னு
ஏய்
கட்டுங்க கட்டுங்க
சொன்னீங்க.
ஏய், அதுக்குள்ள ஒரு லைக் வந்திருக்குது, யாருன்னு
கட்டுங்க.
யார் அது?
தெரியல. ஐய் வணக்கம் வணக்கம் நண்பர்களே, இதை வந்திருக்காங்க பவனாஷ் பவனாஸ்ரீ, அப்புறம் வந்து யோகித்து, அபிஷேக்கு, ஹேமேஷ், இவங்க எல்லாம் வந்துக்கிறாங்க இன்னைக்கு. இன்னைக்கு வந்து நம்ம நம்ம சேனலில் வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க.
என்னாச்சுன்னா அதுக்கு தட்டியா லைக் வந்துச்சு.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, வாங்க பாலமுருகன் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? வணக்கம் வணக்கம், நல்லா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இந்த ஸ்டோரி சொல்ல போறியா? ஸ்டோரி சொல்லுமா. இன்னைக்கு மதியம் உங்களுக்காக ஒரு பவனாவின் ஸ்டோரி, மூக்கு நோண்டி ஸ்டோரி சொல்லுங்க சொல்லுங்க பாவா. காக்கா சரி சொல்லு சொல்லு. சரி தலை சீவிக்கலாம் சொல்லு, நீ சொல்லு. தலை சீவிட்டா?
ஒரு ஊர்ல
ஆ ஓகே
ஒரு ஊர்ல
சரி. ஒரு ஊர்ல. ஆ வாங்க வாங்க வாங்க. குடுப்பு குடுப்புக்காரன் வணக்கம் வணக்கம். Happy good evening. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? அங்க பாருங்க, என்னோட பொண்ணை பாருங்க, என் பொண்ணு தலை செய்யணுமா? Like done, thank you thank you, மிக்க நன்றி. மறுபடியும் எத்திங்க போறியா? நீ போய் சீப்பத்தோடு. இவங்க வந்து அவங்க தலை சீவனா தான் பண்ணுவாங்களாம், அதனால அவங்க சீப்பத்து போயிருக்காங்க. வணக்கம் வணக்கம். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஏய் சே அஞ்சு பேர் பார்த்து ரெண்டு பேர் லைக் பண்றாங்க.
எப்படி இருக்கீங்க? நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஜக்கம்மா வந்திருக்கேன் வந்திருக்கேன். வாங்க ஐயா, வாங்க வாங்க. ஜக்கம்மா வந்துக்கிறீங்களா? வாங்க.
ரெண்டு லைக் வந்துருச்சு.
உங்களால வந்து மிக நேர்மையா நடக்கணும், அதனால நீங்க வரங்க. இந்த யோகித் யோகித் வந்து இன்னைக்கு நம்ம யோகித் இருக்கார்ல, நம்ம தோட்டத்தை வந்து கிளீன் பண்ணிடுறாரு.
நாற்பத்தாறு பேர் பார்த்துட்டாங்க, நாற்பத்தாறு பேர் பார்த்துட்டாங்க.
அதை காட்டு.
ஆனந்த்ராஜ் ஹாய் ப்ரோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு என்ன சண்டே அதுவுமா என்ன இது இருக்கு உங்களுக்கு சாப்பாடு? எல்லாரும் ஒரு புடி, இன்னைக்கு ஒரு புடின்ற மாதிரி எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்க.
ஆமா.
வில்லன்
வெள்ள பாருடா வெண்ணெய்
ஐம்பத்தேழு பேரு.
சார், நாங்க வேலையை பார்த்துன்னு தான் இருக்கிறோம் நண்பரே.
வேலையா வேலையா பாரு.
நண்பரே, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம தோட்டத்தை க்ளீன் பண்ணிட்டு தான் இப்போ லைவுக்கு வந்திருக்கோம்.
அந்த தோட்டத்தை காமிக்க வேண்டியது தானே.
ஃபைன் ப்ரோ, சாப்பிட்டாச்சு. ஒய்ஃப் எப்படி? ஒய்ஃப் ஆடி மாதம் வீட்டுக்கு போயிட்டாங்களா? Okay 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 okay, super super, jolly enjoy. So சேடா? எதுக்கு ப்ரோ சேடு? அதுக்கு எதுக்கு சேடா வரீங்க? அது ஜாலியாக தானே இருக்கணும். போன்றது மனதில் ஈரம் உள்ளவர்களை உறவோடு மனம்.
சா
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மிக்க நன்றி. என் பொண்ணுக்கு வந்து தலை சீவணுமா, அப்பதான் லைவுக்கு வருவாங்களாம். அதனால நம்ம தலை சீவோம் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு. அப்பதான் வந்து அவங்க எதனா ஒரு கால் சொல்லுவாங்க.
சா ஐம்பது பேர் பாத்துருக்காங்களா? சேலஞ்சு வீடியோ எதனா பண்ணலாமா?
ஹாய் ஹலோ வணக்கம்.
ஐம்பது பேர் பாத்துருக்காங்களா?
சேலஞ்ச் வீடியோ எதனா பண்ணலாமா கேட்குறாரு. என்ன
பண்ணலாமா?
ப்ரோ? நாங்கள் வந்து பாண்டிச்சேரி ப்ரோ. நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? நீங்கள் ஆனந்தராஜ், ஆனந்தராஜ் நீங்கள் எந்த ஊர்? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? சண்டே அதுவுமா என்ஜாய் பண்ணுறீங்களா?
முள்ளங்கி.
இன்னைக்கு நாங்கள் என்ஜாய் பண்ணிருக்கோம் எங்கள் பசங்களோட. அங்கே பாரு, அங்கே பாருங்க. ஹாய் ஹாய் ஹாய், திருநெல்வேலிங்களா?
திருநெல்வேலியா?
Okay bro, okay bro, okay bro, okay bro. உட்கார போறியாப்பா? சரி உட்காருவாங்க. நீங்கள் உட்காருங்க, உட்காந்து பாருங்க, உட்காந்து பாருங்க. பாவனா நீ உட்காருப்பா.
அஞ்சு நிமிஷமா வீடியோ.
அங்கே பாரு, கடைசியில் லைவ்ல நான் வரல பாரு. நீ உட்காந்தாதான் தெரியும். அங்கே தலை சீவன் அப்பதான். வாங்க. எங்களோட பசங்களோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா, இவர் பேர் பாவனாஸ்ரீ, இவர் பேர் யோகித், இவர் வந்து எங்கள் அண்ணன் பையன் அபிஷேக் குமார், இவர் வந்து எங்கள் அக்கா பையன் ஹேமேஷ், ஹேமேஸ்வரன். அவர் ஃபுல் நேம் வந்து ஹேமேஸ்வரன். எல்லாருமே இங்கே தான் இருக்கிறோம் இன்னைக்கு. இன்னைக்கு வந்து தோட்டத்தை க்ளீன் பண்ணோம். தோட்டத்தை க்ளீன் பண்ணிட்டு எல்லாம் வந்து உட்காந்துட்டு இருக்கோம்.
தோட்டத்தை காமிக்க வேண்டியதுதானே.
தோட்டத்தை காமிக்கலாமா இன்னைக்கு உங்களுக்கு? இருங்க வரேன், நான் காமிக்கிறேன் இருங்க. எங்கள் தோட்டம் பூந்தோட்டம் குயிட் பாருங்க.
இருப்பீங்க.
ஓகே ஓகே, சோ க்யூட்டு. அங்கே பாருங்க, நம்ம க்ளீன் பண்ணிட்டு நம்ம அதை எழுதி வைக்கிறோம் பாருங்க. குப்பையெல்லாம் போடக்கூடாதுன்னு விரவெல்லாம் மாற்றியாச்சு. இந்த பக்கம் இன்னும் க்ளீன் பண்ணல, பாம்பு வர்றதுனால நம்ம இன்னைக்கு அந்த தோட்டத்தை க்ளீன் பண்ணியிருக்கோம். பாம்பு தொல்லை தாங்க முடியல. பாம்பு தொல்லை இருக்கிறதுனால நம்ம வந்து அதை இது பண்ணிடுறோம். ஆல்ரெடி இந்த உள்ளதான் ரெண்டு பாம்பு இருந்தாங்க ப்ரோ.
எது உள்ளன்னு காமிங்க.
டாக் வச்சுருந்தோம் ப்ரோ, இறந்துச்சு ப்ரோ டாகு. இப்போ இல்லை ப்ரோ. நல்லா படிக்க சொல்லுங்க அண்ணா, ஃப்யூச்சரில் பையன்லாம் கண்டிப்பா படிக்க சொல்றேன் ப்ரோ.
ஒரு ஊர்ல காக்கா இருந்துச்சு.
எல்லாரையும் நல்லா படிப்பாங்க ப்ரோ. இப்போ வந்து நம்ம பாப்பா உங்களுக்கு ஸ்டோரி சொல்ல போறாங்களா? அந்த ஸ்டோரி கேளுங்க. சொல்லுங்க சொல்லுங்கப்பா.
ஒரு ஊர்ல காக்கா இருந்துச்சான்.
ஆ
அது காக்கா வந்து பானையில கல்லு போட்டுச்சான்.
ஆ
அப்ப என்ன பண்ணிச்சா, குடிச்சிட்டு பந்து போச்சான்.
எப்படி குடிச்சது பானையில?
கல்லு போட்டு.
கல்லு போட்டு
எதுக்கு அதுல கல் போட்டுது?
கல்லு போட்டு குடிச்சுதா?
மேல தண்ணி வந்து வந்து போச்சு.
ஓ, கீழே தண்ணி வந்து மேல கல் போட்டு குடிச்சுதா?
எதுக்கு அது கல் போட்டுது?
வந்து
விஷால் என்ன ஹெல்ப் ப்ரோ?
அண்ணா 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 இந்த
என்ன ஹெல்ப் ப்ரோ? நீங்க சொல்லுங்க. என்னப்பா? ஆ பாக்குறாங்களா? ஹாய் சொல்லு எல்லாருக்கும், ஹாய் சொல்லு எல்லாரும், ஹாய் சொல்லு.
போடுற பாப்பாக்கு கிளாஸ்.
ஹாய் வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு.
ஹாய் வணக்கம்.
ஹாய் வணக்கம். Okay, thank you. Super story சைல்டுஹுட்ல கேட்டது.
ஐயா எனக்கு
Thank you சொல்றாங்க ப்ரோ. உனக்கு சூப்பர் சொல்றாங்க. Thank you uncle சொல்லு. Thank you uncle.
thank you.
Three hundred மட்டும் ஜிபே பண்ண முடியுமா please?
Bro GPay பண்ணலாம் ப்ரோ. உங்க நம்பர் சொல்லுங்க.
டேய், என்னடா பண்ற?
ஹாய் ஹாய் பாலமுருகன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
Hi Parthiban Malli, how are you? I am doctor,
வணக்கம்.
new subscriber. Thank you thank you Swathi.
oh
டாக்டரா? ஓகே, எந்த டாக்டர் ப்ரோ நீங்க? டயக்னோசிஸா? Okay okay okay. Uncle சொல்லாத, நம்ம அவ்வளோ ஏஜ் எல்லாம் ஆகல.
uncle அங்கிள் லோ சொல்லாத.
சரி ஓகே. அண்ணா அண்ணா அண்ணாக்கு thank you சொல்லு. அண்ணாக்கு thank you சொல்லு.
Thank you Anna, thank you.
Anna thank you சொல்லுங்க. அண்ணா கண்டிப்பா போடுவீங்களா? கண்டிப்பா ப்ரோ, கண்டிப்பா ப்ரோ. நீங்க எந்த ஊர் ப்ரோ விஷால்? நீங்க எந்த ஊர் ப்ரோ? நீங்க அப்படி சொல்லக்கூடாது.
நன்றி தங்கமே.
நன்றி தங்கமே
அவன்
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
இப்ப சொல்லலப்பா.
நான் கோயம்புத்தூர்னா.
ம், கோயம்புத்தூர் அண்ணா. Okay okay.
ஆ நானே வாத்தி சொன்னக்கா.
மிஸ்ஸஸ் பார்த்திபன் எங்க? பார்த்திபன் வந்து அங்க ஒர்க் பண்ணின்னு இருக்கிறாங்க. கிருத்திகை வர்றதுனால அவங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நாளைக்கு கிருத்திகை படிச்சுட்டு அவங்க அந்த கடைக்கு போகணும். அதனால அவங்க அங்க இருக்காங்க.
இவன் இவன் பாத்தி பண்ணு, இவன் தான் இவன் பாத்தி பண்ணு, இவன் பாத்தி பண்ணு, நானா பாத்தி பண்ணு.
கடைக்கா ஆ கரெக்டா.
நான் தான் பார்த்திபனா?
ஓகே மக்களே, பாய்.
ஓகே மக்களே, பாய்.
என்ஜாய் பண்ணுங்க.
என்ஜாய் பண்ணுங்க.
ஹாப்பி சண்டே.
ஹாப்பி சண்டே.
எங்க அம்மா தான் வள்ளி, எங்க அம்மா தான் வள்ளி.
நீங்களே என்ஜாய் பண்ணுங்க. யாரு?
போட்டி.
ம் ம் சரி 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 மக்களே, நன்றி நன்றி நன்றி. ஏய் அண்ணன் அடிக்கூடாது. ஏய் அடங்க மாட்டாங்க இவங்க ரெண்டு பேரும். இவங்க வந்து சுட்டி குழந்தை, ரெண்டு பேரும் சுட்டி குழந்தை.
நீ கூட லைவ்.
ஹாய் சொல்லுங்க. ஹாய். இங்க பாருங்க மக்களே, என் பொண்ணு என்ன அடிச்சுனே இருக்குது.
பாய் பாய்.
ப்ரோ நம்பர் அனுப்புனா போட்டு விடுவீங்களா?
ஓ நம்பர் அனுப்புங்க ப்ரோ. ஹாய் ஹலோ வணக்கம். ஏய் அங்க பாரு, ஹாய் ஹலோ சொல்லு.
ஹாய் அண்ணா வணக்கம். How are you?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆ சொல்லு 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 பாவ.
வணக்கம் வணக்கம்
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
My name is Swathi Parthiban from Kerala, Kollam.
வணக்கம்.
Last week தான் அண்ணன்.
நான்
நீங்க பார்த்திபன் இல்லையா? நாங்க தான் பார்த்திபன் மேடம்.
சொல்லுவேன்.
ஆக்டிங்க்கு வந்தீங்களா ஜிப்மருக்கு? ஜிப்மர் பக்கத்துல தான் நம்ம ஷாப் இருக்கு.
இது பேன் இருக்கிற இது நான் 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 பேன் பார்க்கணும்.
நான் தான் பார்த்திபன். இப்ப ஜிப்மர்ல தான் இருக்கீங்களா? ஜிப்மர்ல இருந்தா நாளைக்கு வந்து உங்களை மீட் பண்ணலாம். அங்க பாரு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
Hi
Kollam கேரளானாலே எங்களுக்கு நல்லா பிடிச்ச பிளேஸு.
அது ஒண்ணுமே இல்லை,
from Kerala, Kollam.
உன் தலையில ஒண்ணுமே இல்லை.
Last week தான் பாண்டிச்சேரி ஜிப்மருக்கு ஆக்டிங் டியூட்டி. கேரளாவா?
யோகித்துக்கு தூக்கம் வருது. கரெக்டா சொல்றாங்க, யோகித்துக்கு தூக்கம் தான் வருது. அவர் தூங்க மாட்டுறாரு. எங்க கூட விளையாடணுமா?
வீடியோ Upload guys.
okay okay Parthiban.
என்னடா கர்நாடகால இருந்துலாமா?
என்ன ஷாப் வச்சிருக்கீங்க? பேட்டரி ஷாப் வச்சிருக்கேன் ப்ரோ.
ஏய் அபி கர்நாடகா.
சிஸ்டரா ப்ரோவா? Sister, okay sister. நீ தூங்குப்பா, நீ தூங்கு தூங்கு.
Up video upload guys, thirty four short
என்ன தூங்க வந்து
shorts
video.
என்ன தூங்க வந்து என்ன தூக்கம்.
Muji bye பட்டோ மெயின் அப்கோ சப்ஸ்கிரைபர் கார்டுனா.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ நீ போய் தூங்குமா, தூங்கு தூங்கு.
இவங்களுக்கு லாங் இது கேரளா மலையாளம் தெரியுமா?
ஓகே ஓகே.
அண்ணா அண்ணா எந்த நம்பருக்கு போட்டு
நீங்க சொன்ன நண்பா நண்பா.
என்ன என்னடா?
விடுவீங்க? உங்களுக்கு கடைசி வரைக்கும் நம்பர் அனுப்பிச்சு விட மாட்டேன்.
சுவாதி, இப்ப நீங்க எங்க இருக்கிறீங்க? ஆட்டா ரெண்டு பேரும் விளையாடுறாங்க பாருங்க, தூக்கம் வருது. நெக்ஸ்ட் மந்த் பத்தாம் தேதியா பாண்டிச்சேரி ஜிப்மருக்கு வருவோம் பார்த்திபன். ஓகே, அப்போ வந்தா கான்டாக்ட் பண்ணுங்க கண்டிப்பா. ஓகேங்களா? ஓ வீடியோ அப்லோடுக்கு
ம், பஜ்ஜி யாரா இவங்க?
கண்டிப்பா கண்டிப்பா பத்து சப்ஸ்கிரைபர் வரணும். உங்களுக்காக நாங்கள் வீடியோ ஷார்ட்ஸ்லாம் போடுவோம்.
அப்கோ
நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க யுவராஜ்.
எக்ஸ்ட்ரா சர்வர் தூர.
சப்பேஸ் பண்ணுங்க, சாப்பிடுங்க,
<laughs> சப்ஸ்கிரைப் பண்ணு.
அண்ணா நம்பர் அனுப்பிட்டேன் போடு விது விடுவீங்களா?
சாப்பிடுங்க, சப்பேஸ் பண்ணுங்க,
நீங்க நம்பர் அனுப்புங்க விஷால். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்பேஸ்
கமெண்ட் பண்ணுங்க. Now this
like பண்ணுங்க, ஷேர்
பண்ணுங்க, share
channel is in
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க,
Chennai S R M Parthiban.
Chennai S R M Parthiban.
Okay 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 okay.
Pretty one your life. Hi da.
Hi Tata.
Subscribe பண்ணுங்க.
ஹாய்டாடா ஹைடாடா.
எட்டு ஒன்று. ஹாய் வணக்கம்.
பாரு பாருங்க அக்கா.
லைக் போட்டுக்கிறாங்கடா.
இங்க பாருங்க.
யார் அது? ஐ எட்டு ஃபார்ட்டி எயிட் வியூவர்ஸ் காட்டுச்சு. அஞ்சு லைக்.
அஞ்சு லைக் அஞ்சு லைக் அடிச்சு முன்னாடி ஃபார்ட்டி எயிட் வியூவர்ஸ் அடிச்சு.
அடங்க மாட்டாங்க இவங்க. எல்லாரும் ஹாய் சொல்லுங்க.
இப்போ அஞ்சு மூணு மூணு தான் காமிக்குது.
என் பையனு என் பொண்ணுக்கும் பையனுக்கும் ஹாய் சொல்லுங்க. என் பையனுக்கு தூக்கம் வருது.
ஆனா போய் தூங்குவீங்க.
சார் சார்ஜர் காலியாக போகுது.
இது இருக்கு நேரம். சுவாதி, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சாப்பாடு சாப்பாடுங்க.
எஸ்ஆர்எம் பார்த்திபனா? எஸ்ஆர்எம் பார்த்திபன்னா
எஸ்ஆர்எம்ல இருக்காங்களாம், சென்னை எஸ்ஆர்எம்ல இருக்காங்க இப்ப. Now this timing in Chennai S R M. I Parthiban, it is my contact number.
no no
Any medical help need to for me?
பா வா seven eight seven
Seven eight seven அப்படியே போடு. Seven eight seven one. ஐ அப்படியே எழுதுடா, கீழே கீழே எழுதுடா அப்படியே.
one two seven
Seven
Seven seven
one two seven eight seven.
okay okay, கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களை நான் காண்டாக்ட் பண்ணுறேன்.
sir seven
ஏய் செவன் எயிட் செவன்ரா.
seven eight seven
One two seven
one two seven
Thank you thank you forty.
five two seven zero
கண்டிப்பாக உங்களை நான் காண்டாக்ட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி வாங்க.
ஆ
seven zero five two seven zero அதான் லாஸ்ட்.
ஏய் ஏய்
ஃபைவ்
கச்சிச்சா? எங்க கச்சி?
Live பாரு
இல்ல
Okay okay bro.
Fifty one.
Sir screenshot எடுத்தீங்களா?
போய் பெண்ணை தோடு, பெண்ணை தோடு.
இப்போ இன்னத்துனடா அங்க உள்ள அபி இது வச்சு எழுதி நின்றுது.
எங்க இருக்கு? எங்கடா இருக்கு?
டேய் இங்க உள்ள இது அட்டையில வச்சு எழுதி நின்றுது பாவனா.
Nine eight.
Nine eight nine four five three eight six one one.
உட்காருங்க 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 உட்காருங்களா. உட்காந்து பாருங்க, லைவ் பாருங்க. அங்கே என்ன சொல்கிறாங்க பாருங்க. வணக்கம் அண்ணா, ஜேபி சௌத்ரி வணக்கம்.
Chowdhury
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஓகே ப்ரோ, லைவ் முடிச்சுட்டு பண்ணிடலாம் ப்ரோ.
என்னது அண்ணா எந்த நம்பருக்கு போட்டு விடுவீங்களா?
இருமா இருமா, லைவ் போயிட்டு இருக்குமா.
உனக்கு தலை சீவ.
என் பொண்ணு எனக்கு தலை சீவணுமா? இப்படி சீவணும், இங்க வா, இப்படி சீவணும், இப்படி சீவணும்.
உங்க வீட்டை ஒரு டைம் சுத்தி காமிக்கலாம்ல,
ஆஹா,
ஐயா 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 யாவ் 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 யா.
அதுவே ஒரு லைவா போகும்.
என் பொண்ணு என்னை விட மாட்டாங்க, ஒரு வழி ஆக்கிடுவாங்க இன்னைக்கு. சரி போதும் போ. சூப்பர் சூப்பர் சூப்பர்மா, thank you.
ஆனா எனக்கு தலை சீவன்.
ஓகேப்பா, okay okay Parthiban, come back to next live.
Parthiban, come back next live some.
Some patience will be there Parthiban. Bye bye.
Okay, thank you thank you Swathi, thank you, நன்றி madam.
அண்ணா மறந்துட மாட்டீங்கல்ல ப்ளீஸ் ப்ரோ, எந்த ஹெல்ப்புமா
ஆனா நான் பண்ணிட்டேன், நான் தலை சீ பண்ணிட்டேன்.
Okay bro, okay okay okay.
இந்த ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க.
ஆனா நானே பண்ணிட்டேன்.
ஏய் நான் என்ன சொன்னேன்டா?
ஈ,
வள்ளி மொபைல் தா.
வள்ளியத்த ஃபோன்.
விடு.
தாத்தா
ஏய் டெலிட் பண்ணிட்டீங்களா நம்பரை?
யாருக்கு
என்னடா வந்தது? ஏண்டா நம்பர் வந்து எங்கடா அக்கானா?
மெசேஜ் ரிட்ராக்டட் தெரியலையே.
உங்க நம்பர் எதுங்க? என்ன நம்பர் எதுங்க?
தோ தோ அவனுக்கு தான் போறே. வாடா.
Five two.
Three four.
ஏய் இங்க என்ன நம்பர் எதுண்ணா? அப்படியே இரு.
சொல்லிட்டா?
ம் ம் ம்
செவன் எயிட் செவன் ஒன் ஒன்று ஜீரோவா எயிட் எயிட்டா
ம் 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 அடங்க இந்த அருமையான ஆள்டா நீங்க. நம்பர் சொல்ல.
seven seven zero
இருடா இருடா.
செவனு.
ஜீரோ செவன் ஒன் ஜீரோ.
ஆ ம் ம் ம்
இது இங்கே தான் என்னன்னு தெரியல.
என்ன ஏதுனாங்க?
டூ தான் நினைக்கிறேன்.
ஐ இங்க ஒன்று கோடு கோடு.
சரி டூ.
ஐ மாரக்கட்டா.
அப்புறம் ம் ம் ம்
ஃபைவ் டூ செவன் ஜீரோ
ஆ
ம்
அவ்வளோதான்.
ஏய் ஏய் ஏய்.
அவ்வளோதான். Swathi Sathish
நானும் வந்து பார்ப்போம். ஏய் கீழே கமெண்ட் வருதா பாடுறா. ஐயோ இதே பார்த்துன்னு வரோம். இதே வருதுடா. Seven.
seven eight.
Okay okay Sathi okay.
நான் போன பார்க்க
Okay okay. இரு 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 இரு. Seven eight seven one two seven
Seven eight seven one two seven. ஏய்
five seven zero five two seven zero.
ஆ ச
என்னடா கடிக்குது?
thank you thank you Sathi,
ஆ
மிக்க நன்றி.
ஆ போன
நான் செவன் தான் விட்டுட்டேன்.
ஐயோ
செவன் சொல்லிட்டு நான் டூ சொல்லிட்டேன்.
இதுதான் my நம்பர். ஐயோ wrong number Parthiban.
ஐயோ, அது wrong number பார்த்து
Thank you thank you. Note பண்ணியாச்சு.
I குடு ஐ குடு
உங்கள் நம்பர் நோட் பண்ணிட்டோம். கண்டிப்பாக கால் பண்ணுறோம்.
ஐ
பண்ணுங்க.
நீங்களும் ஃப்ரீ ஆகிட்டோன்னே கால் பண்ணுங்கள்.
ஐ குடு குடு.
ஓப்பா
கால் பண்ணால் எடுப்பீங்களா?
இரு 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 இரு.
போட்டு விட்றேன் ப்ரோ. வெயிட் கரோ. காமெடி ஒய்டி ஹாய் வணக்கம். காமெடி ஒய்டி உங்கள் நேம்? வணக்கம். இரு வரேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? கண்டிப்பாக பார்த்திபன், கண்டிப்பாக உங்களுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். பார்ப்போம் இருங்க.
ம், உனக்கு எல்லாமே தெரியுமா?
போ எழுந்து போ, அங்கே போய் பார்ப்போம், உள்ளே போய் பார்ப்போம்.
ஓ ஓ கையிலே பிடிச்சி கடிச்சு வச்சிச்சு.
அதுதான் அதில் கை கொடுக்கூடாது. ஹாய் ஹலோ வணக்கம். ஹாய்
போட்டுச்சு.
போய் பாரா, தூக்குடா தூக்குடா தூ. சரி தூக்கணும் தூக்கணும் தூக்கணும்.